தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி கூட்டம் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாரியம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பசலி ஜமாபந்தி கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் தனி துணை ஆட்சியர் ஜோதிசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த கூட்டத்தில் பட்டா, சிட்டா, அடங்கல் குறித்தான விவரங்கள் கேட்டு மனுக்கள், கல்வி, குடிநீர், நீர்ப்பாசன வாய்க்கால், மயான வசதி, கழிவுநீர் சாக்கடை வசதி முதலிய தேவைகள் குறித்தும் வருவாய்த்துறை அலுவலர்களிடம் முறையிடலாம். வீடு கட்ட அரசு கடன், குடும்ப அட்டை மற்றும் ஆதரவற்ற விதவைகள் மற்றும் முதியோர் ஓய்வூதியம், இலவச அரசு காப்புறுதி அட்டை, வறட்சி நிவாரண நிதி கோருதல், நிலப்பட்டா மற்றும் நிலப்பட்டா சர்வே எண்கள் மாற்றங்கள் தொடர்பாக வருவாய் தீர்வாரியத்தில் பொதுமக்கள் கோரிக்கையாக மனுக்கள் வழங்கினார்கள். இந்த வருவாய் தீர்வாயத்தில் பொதுமக்களின் நியாயமான கோரிக்கை மனுக்கள் உடனடியாக வருவாய்த்துறையினரால் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் காமராஜ், இந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.